படி ஜெனிஷா, படி. படிப்பு மட்டும்தான் எல்லாமே. நான் உனக்கு சொல்றது புரியுதா இல்லையா? படி.
டாக்டர் ஜெனிஷா அப்படின்னு வரும்னு பார்த்தா, படிக்க சொன்னால் இவ எப்போ பார்த்தாலும் படம் வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறா. நான் சம்பாதிச்சு கொடுக்கறது இந்த மாதிரி படம் வரைஞ்சி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கா? உன்னை நான் ஒரு டாக்டராக பார்க்கணுன்னு தானே உன்னை படிக்க சொல்கிறேன். படி ஜெனிஷா.
ஆச்சி தான் படிக்கலை, நீயாவது படித்து அம்மா அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடு ஜெனிஷா.
4 மணி ஆயிடுச்சா? 4 மணிக்கெல்லாம் படிச்சா ஞானி ஆயிடலான்னு சொல்லுவாங்க. சரி, இவளை போய் எழுப்புவோம். ஜெனிஷா, ஜெனிஷா எந்திரிமா. ஜெனிஷா, மணி என்னாச்சு? 4 ஆச்சு. இப்போ எந்திரிச்சு படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
ஐயோ, 4 மணி கொஞ்சம் லேட்டாக வந்திருக்க கூடாதா? இவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சே. சரி, போய் படிப்போம். எனக்கு பிடிச்ச ட்ராயிங்கு, கிராஃப்ட்டு அதெல்லாம் பண்ண சொன்னால் 4 மணி என்ன 3 மணிக்கே நான் எழுந்திரிச்சி சந்தோஷமாக பண்ணுவேன். நம்மளுக்கு புக்கை பார்த்தாலே தூக்க தூக்கமாக வருதே.
இந்தா தண்ணி குடிச்சிட்டு படி, அப்பதான் தூக்கம் வராம இருக்கும்.
சரிம்மா, தண்ணி குடிச்சிட்டு தூங்காமல் படிக்கிறேன். ஐயோ, புக்கை திறந்தாலே தூக்க தூக்கமாக வருதே. நம்ம வீட்டில் பார்த்தா வேற திட்டுவாங்க. அவங்களுக்கு தெரியாமல் 5 நிமிஷம் தூங்கிடுவோம். தூங்கி எழுந்துச்சி படிப்போம். ஐயா ஜாலி, நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம். ஆனால் என்னால் சந்தோஷமாகவே இருக்க முடிய மாட்டேங்குதே. பாரு, அந்த பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக அவங்க அம்மா அப்பா கூட விளையாடுறாங்க. அவங்களும் நம்ம வயசு பிள்ளை மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் நம்மளால் மட்டும் ஜாலியாக விளையாடவே முடியல. அது ஏன்னு தெரியலையே. இதை என் தம்பி கூட ஜாலியாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி விளையாண்டுட்ருக்கான். நானும் சின்ன பிள்ளையாகவே இருந்திருந்தா இவனை மாதிரி ஜாலியாக இருந்திருக்கலாம்ல. ஐயோ, சந்தோஷமாக இருக்க வேண்டிய இடத்துல நான் ஏன் தேவையில்லாதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேனே. எல்லாரோட ஆசையும் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு கடவுள் எனக்கு கொடுத்த டேலண்ட்டை ஏன் நான் புதைச்சி வைக்கணும்? எல்லாரும் சொல்கிற நெகட்டிவான விஷயத்த நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னா என்னோட சக்ஸஸை நான் ரீச் பண்ண முடியாது. இந்த அழகான பீச் மண்ணில் நான் ஒரு சூப்பரான ஒரு டிராயிங் வரைஞ்சி என்ஜாய் பண்ண போகிறேனே.
ஒரு பலூன்ல அதிகமான அளவு காற்று செலுத்தினோன்னா அது வெடிச்சிடும். காரணம் ப்ரெஷர், அழுத்தம். படிப்பு மட்டும்தான் எல்லாமேன்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் அந்த சின்ன பலூனில் அதிக ப்ரெஷர் ஏற்றுறனால தான் நிறைய பிள்ளைங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. உங்கள் பிள்ளைக்கு என்ன திறமை இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த திறமையை வளர்ப்பதுக்கு ஜஸ்ட் கொஞ்சம் இடம் கொடுத்து பாருங்களேன். இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்லாருமே வெறும் படிப்புனால மட்டும்தான் அப்படின்னு இல்லைங்க, அவங்க திறமையினால. படிப்பு முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் உங்கள் பிள்ளையுடைய திறமையை வளர்க்கவும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணீங்கன்னா படிப்பு ப்ளஸ் திறமை ரெண்டுமே சேர்ந்து அவங்கள ஒரு சக்ஸஸை நோக்கி பயணிக்க வைக்கும். படிப்பு படிப்புன்னு அழுத்தம் கொடுத்து பயணத்தை பாதியிலே முடிச்சிடாதீங்க. நீண்ட தூர பயணத்துக்கு திறமை நிச்சயமாக வேணுங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் நல்லா கேளுங்க. உங்கள் பிள்ளைங்களோட பயணம் இன்பமாக இருக்கணும்னா திறமையை வளர்ப்பதற்கு கொஞ்சம் இடம் கொடுங்க.